ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, ஆனந்தி ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, ஆண்கள் பெண்கள்னு பிரிச்சு பெண்கள் ஆண்களுக்கு கீழேயா, பெண்கள் என்ன ஆண்களுக்கு அடிமையா அப்படின்ற மாதிரி ஒரு கண்டென்ட் அன்னைக்கு பண்ணி மொத்த ஆண்களையும் வச்சு குமுறு காஞ்சி காய்க்க போறாங்க. அது மட்டும் நமக்கு உறுதியாயிட்டு. ஏன்னா நானும் நேத்துல இருந்தே கவனிச்சிட்டு இருக்கேன். நேத்து ஜாக்லின் ஒரு பஞ்சாயத்து பண்ணாங்க. அந்த பஞ்சாயத்துல ஜாக்லின் மேல தப்பு இருந்துமே அந்த தப்பை எப்படி ட்ராக் மாத்தலாம்னு சொல்லிட்டு உட்காந்து உள்ள போய் அழ அழுன்னு அழுதுட்டு அழுதுகிட்டே இருக்கும்போது ஒரு ஒப்பாரி வச்சு சொல்லியிருப்பாங்க. என்ன தெரியுமா, நம்மளாம் அவங்களுக்கு கீழே இருக்கணும் மச்சான், நம்ம எதுவும் பேசக்கூடாதா மச்சான், நம்ம எது பேசினாலும் அவங்களுக்கு கீழே இருந்தா பேசணுமா மச்சான் அப்படின்னு மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அப்பவே கேமரா வந்து ஃபோக்கஸ் போயிருக்கும் பெண் தானேன்னு சொல்லிட்டு. அதே நான் யோசிச்சேன், ரைட்டு இவங்க கண்டென்ட்டை திருப்பி விடுறாங்க ஆண்கள் பெண்கள்னு, அப்ப கண்டிப்பா சாட்டர்டே சண்டே இது ஒரு கண்டென்ட்டை மாறும்னு பார்த்தா இன்னைக்கு ஆனந்தி ஒரு கண்டென்ட்டை திருப்பி விடுறாங்க. எப்பா வீட்டுக்குள்ள அந்த கோட்டை தாண்டி போனா ஒரு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு, பனிஷ்மெண்ட்ல ஒரு டாஸ்க் இருக்கும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி காலைல Vj Vishal ஏதோ டாஸ்க் கொடுக்குறாரு, முதல் ப்ரொமோல தான் இருக்கு. Vj Vishal ஏதோ என்ன டாஸ்க் கொடுக்குறாருன்னா, பெண்கள் எல்லாரும் இடுப்புல கை வச்சுட்டு இருக்கணுமா, இடுப்பு இடுப்புல கை வச்சுட்டு நடக்கணும் இல்ல நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்றான். நீங்க ஒண்ணு யோசிக்கலாம், ப்ரோ இது ரொம்ப தப்பு ப்ரோ, இடுப்புல கை வச்சு நிக்கிறது எவ்வளவு பெரிய இது ப்ரோன்னு சொல்லிட்டு கண்டிப்பா யாராவது ஒருத்தர் முட்டு கொடுக்க வருவீங்க. நான் அதுக்கும் ஒரு முட்டு வச்சிருக்கேன். அந்த முட்டை பார்த்துட்டு கடைசியில் முட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெருமையா இருக்கும் எனக்கு. என்னன்னா சொல்றான்ப்பா, சொன்னா அந்த இடத்துல மஞ்சரி வந்து ஃபர்ஸ்ட் முடியாதுன்னு சொல்றாங்க. ஓகே, நீங்க கவனிச்சிருப்பீங்க, மஞ்சரி வந்து எங்களால முடியாதுப்பா, அதெல்லாம் முடியாது, இது பாடி லாங்குவேஜ் எங்களுக்கு சரியில்லை, நாங்களாம் அதை பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. ஓகே, அவன் நடந்தது தப்பு அப்படிதானே, அவன் நடந்த பாடி லாங்குவேஜ் வந்து உங்களை ரொம்ப கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு, மார்க் பண்ற மாதிரி இருக்கு அப்படிதானே, சரி ஓகே. அப்ப கடைசியில நிக்கணும்னு சொல்லிட்டான், இப்படி கையை வச்சு நிக்கணும், எல்லாரும் லைனா நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பான் போல. அதுக்கும் இவங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் Vj Vishal சொல்றாங்க, ஏண்டா டாஸ்க் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் இப்படி சொன்னீங்கன்னா அப்ப இதுக்கப்புறம் டாஸ்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இந்த கோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள ஆண்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, மொத்தத்திலே மொத்தமா அனுப்பிட்டு நீங்க மட்டும் இருங்க. நான் என்ன சொல்றேன், ஆண்கள் இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா மொத்தமா அனுப்பிட்டு நீங்க மட்டும் இருங்கன்னு சொல்றேன். இதுல ஆனந்தி ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. ஆனந்தி வெளியே உட்காந்து அவங்க பாரு இடுப்புல என்ன என்ன எனக்கு புரியல, இடுப்புல இது இது தப்பா நண்பர்களே, நான் உங்ககிட்ட கேட்கிறேன் பையனா, அப்புறம் நான் தப்புன்னு சொல்லி என்ன போட்டு நீங்க அடிச்சிட உடனே உங்ககிட்ட கேட்கிறேன், இடுப்புல கை வச்சு இப்படி லைனா நிக்கிறது தப்பா? அது ஏதோ அவங்கள குறைச்சி பேசுற மாதிரி இருக்கா என்ன? இல்ல எனக்கு தெரியல, நான் அதனால உங்ககிட்ட கேட்கிறேன். அது அப்படியே விக்கு விக்குன்னு அழுக, அது எது எனக்கு புரியல, எப்படி உடனே உடனே உங்களுக்கு இந்த விக்கு விக்குன்னு அழுக வந்துருது, எங்க இருந்து வருதுன்னே தெரியல. நான் இது இதுக்கு முன்னாடி நிறைய சீசன் பார்த்துருக்கோம் ப்ரோ. அந்த சீசன்ல சண்டை சச்சரவுன்னு அவ்வளவு இருக்கும், அங்க கூட இவ்வளவு விக்கு விக்குன்னு யாரும் அழுது இல்லை. இந்த சீசன்ல மட்டும் ஒரு செகண்ட்ல உடனே வந்துருது. ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருப்பாங்களா என்ன இளவுன்னு தெரியல, ஒரு செகண்ட்ல உங்க இடுப்பு அது என்னால முடியாது, அது எப்படி மச்சான் முடியும், நம்மளாம் என்ன மச்சான் பைத்தியக்காரனா மச்சான்னு சொல்லிட்டு அன்சிதாட்ட இருந்து நம்ம ஆனந்தி ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இது என்ன பண்றாங்கன்னு புரியுதா? ஆண்கள் பெண்களை வந்து அடிமைத்தனமா ட்ரீட் பண்ற மாதிரி ஆண்கள் கிட்ட ஒரு பவர் இருக்குன்னு பெண்களை ரொம்ப அப்படி கீழ்த்தரமா வச்சு செய்யற மாதிரி செய்யறாங்க. இது எப்படி மச்சான் பண்ண முடியுங்கிறாங்க. இதே வீட்டுக்குள்ள அப்படி எட்டி பாத்தீங்கன்னா சௌந்தர்யா ஒண்ணு சொல்றாங்க, ஏன்டா எங்களுக்கே பிரச்சனை இல்லை, நாங்களே எல்லாரும் ஒத்துக்கிட்டோம், அவ யாரா வெளியே உட்காந்து கூவிட்டு இருக்காங்கிறாங்க. அப்ப புரியுதா, வீட்டுக்குள்ள இருக்க மத்த பெண்கள் எல்லாம் ஓகே சொல்லியாச்சு, ஆனந்தி மட்டும் ஒரு தனியா ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றாங்களாம். அப்ப இந்த இடத்துல நான் ஒரு முட்டு வச்சிருக்கேன், அந்த முட்டுக்கு வரேன்.
போன வாரம் நினைக்கிறேன் நண்பர்களே. ஆமா போன வாரம், ஆமா போன வாரமா இந்த வாரம் ஸ்டார்டிங்லையா? ஆ இந்த வாரம், ஐயோ இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம் ஸ்டார்டிங்ல நண்பர்களே, இந்த வாரம் ஸ்டார்டிங்ல சௌந்தர்யான்னு ஒரு பொண்ணு இந்த வீட்டுல இருக்காங்களே, அந்த பொண்ணுக்கு முட்டை போடுற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. எப்படி என்னாச்சு, முட்டை போடுற மாதிரி. அந்த பொண்ணு முப்பது முட்டையா பத்து முட்டை நினைக்கிறேன், முட்டை போட சொல்லி அந்த பொண்ணு buck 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 ஏ பக் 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 ஏ அப்படி. நம்மளும் ஆப்போசிட் பண்ணி சண்டை போட்டேன், இல்லைன்னு சொல்ல, நான் சண்டை போட்டேன், நான் தப்புன்னு சொன்னேன், முத்துக்குமரனே தப்பு சொன்னேன் அந்த இடத்துல. ஆனாலும் ஒன்று சொன்னேன், அந்த பொண்ணு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாப்பா. அந்த பொண்ணு சிரிச்ச முகத்தோட ஓகே இது ஒரு ஃபன் டாஸ்க் தானே, ஃபன்னா தானே கொடுக்காங்க, ஆண்களா இருந்தா என்ன யாரா இருந்தா என்ன, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஒரு டாஸ்க் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஜாலியா பண்ணாடா தற்குறி. அந்த பொண்ணு ரொம்ப ஜாலியா பண்ணா. இதுல பெரிய சிரிப்பு, நான் இதுல ட்விஸ்ட் சொல்றேன். அந்த பொண்ணு உள்ள லிவிங் ரூம்ல மட்டும் முட்டை போடல, அந்த பொண்ணு வெளியே போய் கார்டன் ஏரியாலே முட்டை போட்டுச்சு. அப்போ கார்டன் ஏரியா சோஃபால உட்காந்து ஏ ஜா சவுண்ட் அப்படின்னு சொல்லி கைத்தட்டி சிரிச்சால்தான் ஆனந்தி. எப்படி கைத்தட்டி சிரிச்சால்தான் ஆனந்தி. ஆனா இன்னைக்கு இடுப்புல கை வச்சா குத்தம். புரியுதா புரியுதா ப்ரோ உங்களுக்கு? அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுன்னா, சி பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பண்ண மாட்டாங்க. பண்ணாம அந்த பாயிண்ட் எப்படிலாம் திருப்பி விடலாமோ எப்படி வேணா திருப்பி விடுவாங்க. ஆனா அதுக்கே ஆப்போசிட்ல யாராவது ஒருத்தர் எவ்வளவு பெரிய டாஸ்க் பண்ணாலும் சரி, அது அவங்க கண்ணுக்கே தெரியாது. அந்த பொண்ணு அங்கே எங்கம்மா முட்டை போட்டு சுத்தி பக் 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 பக். அப்ப அந்த பொண்ணுக்கு என்ன சொல்லுவ, எந்திரிச்சு போய் சண்டை போட்டிருக்க வேண்டியதானே, ஒரு பொண்ணு நீ இப்படி பண்றீங்களா, சண்டை போட்டிருக்க வேண்டியதானே, நீ பண்ண மாட்டீங்களா? ஏன்னா நம்ம தான் எந்த இதுக்குள்ளேயும் சண்டைக்குள்ளேயும் போக மாட்டோமே, நம்ம தான் எதுக்குள்ளேயும் போக மாட்டோம், பின்னாடி இருந்து கீ மட்டும் தானே கொடுப்போம். இப்போ கூட பாருங்க, எனக்கு தெரிஞ்ச அன்சிதாவை யாரோ ஒருத்தவங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அது யாருன்னு கரெக்டாக தெரியல, கீ கொடுத்துட்டு இருக்காங்க. அது எப்படி பண்ண முடியும், நம்மளாம் எப்படி அதை பண்ண முடியும்னு கீ கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப கடைசியில மொத்தமா ஒன்பது பெண்களை ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேப்டன் வந்து சொல்றாப்ல, கவனிச்சிருப்பீங்க, ஒன்பது பெண்களை ஒத்துக்கிட்டாங்க, நீங்க மட்டும் தான் ஒத்துக்கல அப்படின்னு மாதிரி சொல்லும்போது என்னால ஒத்துக்க முடியாது அப்படிங்கிறாங்க. எதுக்கு ஒத்துக்க முடியாது? என் அதாவது இந்த வீட்டுக்குள்ள அப்ப என்ன தான் பண்ணலான்னு வந்திருக்கீங்க, எனக்கு சொல்ல முடியுமா? எனக்கு எனக்கு தயவுசெய்து இந்த ஒன்று மட்டும் சொல்லுங்க. நான் வேற தூங்கிட்டேன், லேட்டாக இருந்துச்சு, இல்லை நிறைய பாயிண்ட் கேட்கலாம். ஒரே ஒரு பாயிண்ட், இந்த வீட்டுக்குள்ள நீ என்ன பண்ண வந்திருக்கீங்கன்னு மட்டும் சொல்ல முடியுமா? ஏன்னா நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு கிச்சனுக்கே ஒரே ஒரு வாரம் தான் வந்திருக்கீங்க, ஆறாவது வாரம் வந்துட்டு இருக்குது. கிச்சனுக்குள்ள ஒரே ஒரு வாரம் தான் வந்திருக்கீங்க. அந்த வாரத்தை ஒரே ஒரு நாள் மட்டும் தான் சமைச்சிங்க. அதுக்கப்புறம் அந்த வாரம் ஃபுல்லாக ஏதோ டாஸ்க் இருந்ததுனால நீங்க சமைக்கல. அந்த வாரமும் இந்த தண்ணி குடிக்கிற டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க நண்பர்களே, அதுவும் யாரும் சுனிதா கொடுத்தாங்க. அந்த டாஸ்க்குக்கும் இதே மாதிரி தான் சண்டை போட்டாங்க. அது எப்படி நாங்கள் தொடர்ந்து தண்ணி குடிச்சோம்? ஏய் அப்ப அந்த பொண்ணு யாரா சௌந்தர்யா ரெண்டு வாரம் பண்ணிச்சடா, உங்க உங்களுக்கு தண்ணி தேவை தண்ணி தேவைன்னு போய் போய் தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்தா அப்ப அந்த பொண்ணு உங்களுக்கு அப்போ உங்க கண்ணுக்கு தெரியலையா? இப்ப மட்டும் தெரியுது. இந்த வீட்டுக்குள்ள இப்போ இந்த இதை விடுங்க, பவித்ரா பவித்ரா ஒரு போன வாரம் தான் நினைக்கிறேன், பவித்ரா இப்படி கவுந்து போய் பார்த்துருப்பீங்க, இப்படி தலைகீழ கவுந்து போய் பார்த்துருக்கீங்களா? தலைகீழ கவுந்து மேல வந்து இந்த ட்ரெஸ் எதுவும் ஆக்வர்டா தெரிஞ்ச கூட நம்ம மக்கள் வந்து நம்ம பசங்க என்ன பண்ணாங்கன்னா மேல ஒரு டவல் போட்டு மேல ஒரு பூச்சட்டி எல்லாம் வச்சு நடக்க விட்டாங்க. அது தப்புன்னு நம்ம அப்பவும் சொன்னோம், ஏய் ரொம்ப ஓவரா போறீங்களா. இருந்தாலுமே பவித்ரா அதை ஒரு ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டாங்க. பவித்ரா ஒரு ஸ்போர்ட்டிவ் எடுத்து இன்ட்ரெஸ்ட் ஆக்கும்னு சொல்லிட்டு தலையில இப்படி பக் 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 நடந்து போலையா, நடந்து உள்ள போனாங்கல்ல டாஸ்க் பண்ணிட்டு பவித்ரா பண்ணாங்க, சௌந்தர்யா பண்ணாங்க. ஏன் இந்த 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 ப்ரொமோல சண்டை போடுறாங்களா மஞ்சரி, மஞ்சரி கூட வீட்டுல ஸ்பைடர்மேன் மாதிரி நடந்து போயிருக்காங்க. யாரு நம்ம சிவா சொல்லி அதையும் நம்ம தப்பு சொல்லியிருக்கோம், இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த பொண்ணு ஸ்போர்ட்டிவா தானே பண்ணுச்சு.
அந்த பொண்ணு ஸ்போர்ட்டிவ் தானே பண்ணா. இப்போ இவங்களுக்கு என்ன இதுல என்ன பார்த்து இதுல ரொம்ப மோசமா ஏதாவது ஒரு சீன் இருக்கா எனக்கு இதை மட்டும் சொல்லுங்களேன். நானும் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த வீட்டுல எதுக்கு எடுத்தாலும் ஆனந்தி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆண்கள் பெண்கிற கான்செப்டை ஒன்று ஒன்று சொருவிடுறாங்க. ஆனா ஒரு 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 இது நடக்குமோ அங்கே போய் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாம் சமந்தானம் அப்படி பிரிச்சு பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சண்டைன்னு வந்துட்டு அந்த இடத்துல எப்படி அப்படி அப்படி கோத்து விட முடியுமா கோத்து விடுறாங்க. நீங்க சொல்லுங்களேன், இந்த இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுல எவ்வளவு பேரும் ஸ்போர்ட்டிவா மரண மாசான டாஸ்க்கை பண்ணியிருக்காங்க. ஆண்கள் கொடுத்தே ரொம்ப வியர்டான டாஸ்க்கை சொல்றேன். ஏன்னா கவுந்து போறது, ஸ்பைடர்மேன் மாதிரி போறது, அதெல்லாம் நமக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. டேய் ரொம்ப எல்லை மீறி போறீங்கடா. இருந்தாலுமே வீட்டில் இருக்கவங்க ஸ்போர்ட்டிவ் தானே எடுத்து பண்ணாங்க. இப்போ இந்த இதை கை வைக்கிறது சௌந்தர்யா சொல்ற மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க ஒன்பது பேருக்கு ஓகே. எப்படி வீட்டுக்குள்ள இருக்க ஒன்பது பேருக்கு ஓகே, ஆனா நம்மால் இல்லை. அரே ஆனந்தி மட்டும் முடியாது. இதுல அருண் அவர்களுக்கு முதுகில் ஒரு அஞ்சு கோடு இருந்துச்சு அனில் மாதிரி. அனில் கோட்ல வேற ஒரு கோடை காணும். அதை எப்ப பிச்சு வீசினான்னு வேற தெரியல. அதை வேற புடுங்கி வீசி விட்டானு. அதை வேற பிடிங்கி வச்சாச்சு. அவன் வேற அந்த காண்டில் இருப்பான், பிடுங்கிட்டான்லே அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தத்துல இவங்க வேணும்னு பண்றாங்க ப்ரோ. இவங்க ஓப்பனா சொல்றேன், வேணும்னு பண்றாங்க. இது எனக்கு ஓப்பனா வேணும்னு பண்ற மாதிரி இருக்கு. இதை பத்தி உங்களுக்கான கருத்து தான் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த வீட்டில் நீங்க நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டு ஆன்சர் கொடுத்துட்டு போறேன். அதுக்கு நீங்க என்னன்னு சொல்லுங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த இந்த மொத்தம் இந்த வாரத்தில் பார்த்துருப்போம்ல, ஆண்கள் பெண்கள்ல பெஸ்ட் ஒஸ்ட் யார் கொடுப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுருணும். சரியா? தயவுசெய்து போட்டுருங்க. பெஸ்ட் ஒஸ்ட் ஆண்கள்ல இவங்க பெஸ்ட், பெண்கள்ல இவங்க பெஸ்ட் அப்படின்னா யாருக்கு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். பெஸ்ட் ஒஸ்ட் வேணாம், ஒஸ்ட் ஒஸ்ட் கூட வேணாம். ஒஸ்ட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. ஆனா ஒஸ்ட்லேயும் ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் பெஸ்ட் மட்டும் கேட்கறேன், அடுத்த வீடியோல ஒஸ்ட்டுக்கு வரேன். யார் ரெண்டு பேர் பெஸ்ட்டா இருப்பாங்க, யார் ரெண்டு பேர் பெஸ்ட்டா பண்ணாங்கன்னு கமெண்ட்ல போடுங்க. யார் ரெண்டு பேருக்கு பெஸ்ட் கொடுக்குறாங்களான்னு தெரியுமா? யார் ரெண்டு பேர் கொடுக்குறாங்களா தெரியுமா? நம்ம விஷால் இருக்காப்புல, ஆண்கள்ல விஷால் பெஸ்டா, பெண்கள்ல மஞ்சரி பெஸ்டா. பெண்கள்ல மஞ்சரி உண்மையா பெஸ்ட். டீச்சர் கான்செப்ட் ஒரு செகண்டோட கீழே வரல. ஆண்கள்ல எப்படி விஜே விஷால் பெஸ்ட்? இந்த வாரம் ஆண்கள்ல விஜே விஷால் எந்த வகையில பெஸ்ட்னு மட்டும் யாரா தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட்ல போட்டீங்கன்னா நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன், எனக்கு தெரியல. அடுத்த ஒஸ்ட் யாரான்னு தெரியுமா? ஆண்கள்ல ராணுவம். அதாவது பெஸ்ட்டையும் ஒஸ்ட்டையும் மாத்திட்டான். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்கான பெஸ்ட் ராணுவ. அவன் தான் அவ்வளோ கண்டென்ட் எடுத்து கொண்டு போயிருக்கான். ஒஸ்ட்டுங்கிறது எனக்கு தெரிஞ்சு விஜே விஷால் கொடுக்கலாம் தாராளமாக. நான் எதுவுமே பண்ணல, லவ் கண்டென்ட் மட்டும் தான் பண்ணான். ஆனால் அவங்களோட அவனோட ஒஸ்ட் இருந்தாங்க, இருந்தாலும் சொல்றேன். ஆனால் ராணுவ கொண்டு ஒஸ்ட்டு போட்டாச்சு, பெஸ்ட்டை கொண்டு இது போட்டாச்சு. எனக்கு புரியலப்பா, உனக்கு கான்செப்டே நமக்கு புரியல. இவன் என்ன பண்றானோ என்ன கண்ணா என்ன என்ன கதைனே தெரில. எனக்கு தெரிஞ்சு சொல்ல முடியாது. முத்துக்கும் எத்தனை ஒஸ்ட்டு வந்துச்சுன்னு தெரியல. கவுண்டிங்ல முத்து வர ஒஸ்டிங்ல போட்டாலும் போட்டுருப்பான். ஆனால் நேற்று ரேங்கிங்ல வர ஃபர்ஸ்ட் வந்துட்டால குத்தி மலத்தினாலும் மலத்திருப்பான். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.